விஜய்க்கு டாட்டா, சல்மான் கானுடன் ஸ்பெயின் பறந்தார் த்ரிஷா. இலங்கை கிரிக்கெட் வீரர் மலிங்கா என்னை படுக்கையில் போட்டு உருட்டு உருட்டு ஊட்டிட்டாரு. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடமை செய்திகளை சொல்வதே. விஜய்க்கு டாட்டா, சல்மான் கானுடன் ஸ்பெயின் பறந்தார் த்ரிஷா. விவரம் தெரியாதவங்க நிறைய பேர் விஜய் த்ரிஷா இடையில கல்யாணம், த்ரிஷாவை மறுமணம் செய்கிறார் விஜய் என்றெல்லாம் உருட்டி கொண்டுட்டு இருக்கார்கள். இதெல்லாம் வதந்தி, சுத்த பொய். காரணம் என்னென்னா, த்ரிஷா இப்போ சகட்டு மேனிக்கு சினிமாவில் பல நடிகர்களும் ஜோடி சேர்ந்து கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டு இருக்கார். உதாரணமாக அஜித்துடன் விடாமுயற்சி, கமலஹாசனுடன் தக் லைஃப், சிரஞ்சீவியுடன் விஸ்வம்பரா, மோகன்லாலுடன் ஒரு படம் என்று தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம் என்று போட்டி போட்டுக்கொண்டு நட்சத்திர நடிகருடன் நடித்து கொண்டிருக்கிறார். லேட்டஸ்ட் தகவல் என்னென்னா, இயக்குனர் விஷ்ணுவர்தன் எழுதி இயக்கும் த புல் என்ற இந்தி படத்தில் சல்மான் கானுடன் ஜோடியாக ஒப்பந்தமாகியிருக்கிறார் த்ரிஷா. படப்பிடிப்பிற்காக, த புல் படப்பிடிப்பிற்காக விஷ்ணுவர்தன், சல்மான் கான், த்ரிஷா ஸ்பெயின் பறந்திருக்கிறார்கள். இப்படி விமானத்திலேயே பறந்து பறந்து நடித்து கொண்டு கோடி கோடியாக சம்பாதித்து கொண்டிருக்கும் த்ரிஷா எப்படி விஜயுடன் வாழ்க்கையில் இணைவார்? கிடையவே கிடையாதுங்க, நம்பாதீங்க. த்ரிஷா புத்திசாலி, அதுவும் பார்ப்பன பெண், அதிகமாக யோசிக்கக்கூடிய திறமை உள்ளவர். சும்மா எப்படி நம்ம ஆட்கள் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது தப்பு, தவறு. இலங்கை கிரிக்கெட் வீரர் என்னை போய் புரட்டி எடுத்தார் படுக்கையில். சின்மயி பரபரப்பு பேட்டி. எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகை இன்னொரு நடிகருடன் லிவிங் டுகெதர் வாழ்ந்தாலோ அல்லது கடலை போட்டாலோ அல்லது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனாலோ வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது அவருடைய புகழை பாதிக்கும். ஆனால் இந்த சின்மயி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தனக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரம் வேண்டும் என்பதற்காக பிரபலங்களை கொளுத்தி போட்டு கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் கவிஞர் வீரம வைரமுத்து என்னை கையை பிடிச்சி இழுத்தார், வெளிநாட்டில் பாலியல் டார்ச்சர் கொடுத்தார் என்று மீட்டு புகார் கொடுத்தார். அதில் விளம்பரம் கிடைச்சதே தவிர வேற ஒன்றும் கிடைக்கல. இப்போ திடீரென்று இன்னொரு உருட்டை உருட்டி இருக்காரு சின்மயி. இலங்கை கிரிக்கெட் வீரர் மலிங்கா என்னை படுக்கையில் போட்டு உருட்டு உருட்டு உருட்டிட்டாரு என்று ஒரு தகவலை சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்கிறேன், மலிங்கா சின்மயியை கூப்பிட்டா நான் வரமாட்டேன் போடா என்று சொல்லிவிட்டு போக வேண்டியதானே. அப்படியே டார்ச்சர் பண்ணால் அப்போவே வந்து போலீஸில் புகார் கொடுத்து மலிங்கா உள்ள தூக்கி போட்டுக்கலாம்ல, ஏன் செய்யலை? எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஐயையோ என் கற்பு போச்சே கற்பு போச்சேன்னு பதறதுல என்ன லாபம்? இதுதான் நம்முடைய கேள்வி. இது எதற்காக இந்த மாதிரி சின்மயி விளம்பரம் தேடுகிறார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. அம்பானி திருமணத்தில் பிரா பாவாடையில் வந்து அழகு காட்டிய தமன்னா. அம்பானி திருமணத்துக்கு விசேஷ அழைப்பரா அழைப்பாளராக நடிகை தமன்னா சென்றார். தமன்னா வெறும் பிரா, ஒரு பாவாடை, விலை உயர்ந்த பாவாடை, விலை உயர்ந்த பிரா கட்டிக்கொண்டு மிகவும் கவர்ச்சியாக போஸ் கொடுத்தபடி ஒய்யாரமாக நடந்து வந்து வலைதளங்களில் வீடியோக்கள் பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆடுறதும் பாடுறதும் காசுக்கு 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 என்பதை தமன்னா தொடர்ந்து நிரூபித்து வருகிறார். அவர் இந்தி நடிகர் விஜய் வர்மாவை காதலிக்கிறேன், விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், காதலிக்கிறேன், விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே தவிர திருமணம் எப்போது என்று அறிவிக்கவே இல்லை. தனக்கு ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக, பாதுகாப்பு அதிகாரியாக விஜய் வர்மாவை வைத்துக் கொண்டிருக்கிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இப்படியெல்லாம் சினிமாவில் முத்த காட்சியில் நடிப்பது, ஆபாசமாக ட்ரெஸ் அணிவது, படுக்கறை காட்சியில் மற்ற நடிகருடன் செல்லாபம் செய்வதையெல்லாம் என்னுடைய கணவர் விஜயவர்மா பார்த்து ரசிக்கிறார், என்னை உற்சாகப்படுத்துகிறார் என்று சொல்கிறார் தமன்னா. அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு. இந்தியன் த்ரீ படம் வெளியானால் கூட முதலீடு போட்ட பணம் திரும்ப வராது, தயாரிப்பு நிறுவனம் வருத்தம். இந்தியன் டூ படம் எடுத்த எதிர்பார்த்தபடி விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் இல்லை என்பது முதல் நாளிலேயே தெரிந்துவிட்டது. இதற்கு நான்கைந்து காரணங்கள் சொல்லலாம். ஒருவர் சித்தார்த், அவர் நடித்த படம் எதுவுமே சமீபத்தில் ஓடியதில்லை. ரகுல் பிரீத் சிங், அவர் நடித்தும் எந்த படமும் ஓடவில்லை. பிரியா பவானி சங்கர், அவர் நடித்தும் சமீபத்தில் எந்த படமும் ஓடவில்லை. சங்கர் எப்போதுமே பாத்திரங்களுக்கு பொருத்தமான நடிகர் நடிகைகளை தேர்வு செய்வார். இந்த படத்தில் சித்தார்த்து, பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங் ஆகியோர் தவறான தேர்வாகிவிட்டது. ஆனால் படம் மொக்கையாகிவிட்டது. வெளிநாடுகளில் போய் தனி விமானத்தில் போய் S A Suriya, Kamal Haasan promotion செய்தும் படம் சுத்தமாக ஓடவில்லை. மொத்தத்தில் எழுபது கோடியை தாண்டாது இந்தியன் டூ படம் என்கிறது சினிமா வட்டாரம். அது மட்டுமல்ல, இந்தியன் த்ரீ படம் வெளிவந்தால் கூட லைக்கா புரொடக்ஷன்ஸ் முதலீடு செய்த பணம் திரும்ப வராது என்று சொல்கிறார்கள். இயக்குனர் சங்கர் சொன்னபடி பதினைந்து நிமிஷம் படத்தை வெட்டி எடுத்திருக்கிறார்கள். இப்போ மூணு மணி நேரம் என்பது ரெண்டே முக்கால் மணி நேரமாக ஆயிடுச்சு. ஆனாலும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னால் வந்த ஐ படங்கள்லாம் விமர்சனங்கள், மாறுபட்ட விமர்சனங்கள் வந்தாலும் கூட படம் தேறிவிட்டது. லாபத்துக்கு மோசம் இல்லை, முதலுக்கு மோசமில்லை என்று ஐ படம் வசூலித்தது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் திரைக்கதையில் சங்கர் கோட்டை விட்டு விட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, ஆரம்பத்தில் அவருடைய படங்கள் சுஜாதா மற்றும் பாலகுமாரன் வசனம் எழுதிய படங்களாக அமைந்தன. பாலகுமாரனும் சுஜாதாவும் நாவலாசிரியர்கள், பல நூறு நாவல்களை எழுதிய புகழ்பெற்றவர்கள். அது மட்டுமல்ல, மக்கள் விரும்பி பாலகுமாரன் நாவல்களையும் சுஜாதா நாவல்களையும் படித்தார்கள். அந்த அனுபவத்தை வைத்து அவர்கள் திரைக்கதை அமைத்தார்கள். திரைக்கதை அமையத்துக்கு பிரம்மாண்டமான உருவம் கொடுத்து வெளியிட்டார் சங்கர். உயிர் பாதி உடல் பாதி என்பார்கள். அந்த அடிப்படையிலே பிரம்மாண்டம் ஐம்பது சதவீதம், திரைக்கதை ஐம்பது சதவீதம் என்று இருந்தால்தான் படம் வெற்றி பெறும். வெறும் அரங்குகள் பிரம்மாண்டம் என்பது மூலம் படத்தை வெற்றி பெற செய்ய முடியாது. ஆள் பாதி ஆடை பாதி. ஓமக்குச்சி நரசிம்மனுக்கு கோட்டு பேண்ட்டு ஷூட்டு போட்டால் சரியாயிருமா? அதற்கேற்ற உடம்பு வேண்டும். உடம்பும் நன்றாக இருக்க வேண்டும், உடலும் நன்றாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்தியன் டூ படம் திரைக்கதையில் மோசம் செய்து விட்டார், தூங்கிவிட்டார், குரட்டை விட்டார் சங்கர் என்று படம் பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். பரபரப்பும் விறுவிறுப்பும் படத்தில் இல்லை, பிரம்மாண்டம் மட்டுமே இருக்கிறது, கவர்ச்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். அதில் மட்டும் இல்லை, வழக்கமாக ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போடுவாங்க. இந்த படத்தில் அனிருத் மியூசிக்கை போட்டு கமலஹாசனுக்கே அதை பிடிக்காமல் செய்து விட்டார்கள். அதுதான் உண்மை. இப்போ வெட்டப்பட்ட பிறகு படத்தை பார்க்க போனால் ஆரம்பத்தில் தைவானில் உலகநாயகன் கமலஹாசன் வந்த காட்சிகளில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதுமாதிரி கடைசியில் அந்த சேசிங்கில் அந்த சிங்கிள் பைக்கில் வச்சுக்கிட்டு போய் சேசிங் போகிறது அதெல்லாம் குறைச்சிருக்காங்க. இருந்தாலும் படம் பார்த்து விட்டு வெளியே வருகிற ரசிகர்கள் என்று முகத்தை தொங்க போட்டு கொண்டு தான் போகிறார்களே தவிர உற்சாகமாக செல்வதை நம்மால் பார்க்க முடியவில்லை. இதன் காரணமாக மேற்கொண்டு எந்தவித ப்ரமோஷனும் செய்ய வேண்டாம் என்று சங்கருக்கு தடை உத்தரவு போட்டிருக்கிறது லைக்கா பிக்சர்ஸ் நிறுவனம். வரலட்சுமிக்கு முதல் காதல் நான் அல்ல, கணவர் நிக்கோலஸ் அறிவிப்பு. நிக்கோலஸ், வரலட்சுமி சரத்குமார் மற்றும் சரத்குமார் ஆகியோர் திருமணத்தை முன்னிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். அப்போது பேசும்பொழுது வரலட்சுமி சரத்குமாருடைய கணவன் நிக்கோலஸ் பேசும்போது, வரலட்சுமிக்கு நான் முதல் காதல் இல்லை, முதல் காதல் சினிமா தான், நான் இரண்டாவது தான் என்று சொல்லிவிட்டார். அது மட்டுமல்ல, வரலட்சுமிக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. அந்த ஆர்வத்தை கெடுக்க நான் விரும்பவில்லை. எனவே வரலட்சுமி சரத்குமார் சினிமாவுக்கு பிறகும் அவர் நடிக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார் நிக்கோலஸ். அது மட்டும் இல்லை, வரலட்சுமி வந்து அவருடைய தந்தை பெயரிலேயே வரலட்சுமி சரத்குமார் என்றே இருக்கட்டும், நான் வேண்டுமானால் நிக்கோலஸ் வரலட்சுமி என்று போட்டுக்கொள்கிறேன் என்று பலத்த சிரிப்புக்கிடையே தெரிவித்தார் நிக்கோலஸ். அதே போல் வரலட்சுமி சரத்குமார் பேசும்போது, என்னுடைய காதல் நிக்கோலஸ், ஆனால் என்னுடைய உயிர் சினிமா தான், எனவே என்னுடைய கணவரின் அனுமதியை பெற்றேன். என்னுடைய கணவரும் அனுமதித்து விட்டேன் என்பதை அவராலே உங்கள்கிட்ட சொன்னார். நான் தொடர்ந்து சினிமாவில் நடிப்பேன். ஆரம்பத்திலிருந்து எப்படி எனக்கு ஆதரவு கொடுத்தீர்களோ அதே போல் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் வரலட்சுமி சரத்குமார். நேயர்களே, பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.